கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கொலை சம்பவம் தொடர்பாக எய்ம்ஸ் மருத்துவமனையின் உறைவிட மருத்துவர்கள் சங்கம் நடத்தி வந்த பதினொரு நாள்கள் போராட்டம் முடிவுக்கு வந்தது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டார். அந்த மருத்துவமனையில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் பலத்த காயங்களுடன் அவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இது தொடர்பாக காவல்துறைக்கு உதவும் தன்னார்வலராக பணியாற்றி வந்த சஞ்சய் ராவ் என்பவர் கைது செய்யப்பட்டார். எனினும் இந்த படுகொலையில் பலருக்கு தொடர்பிருக்கக்கூடும் என்ற சந்தேகமும் நிலவுகிறது. கொல்கத்தா உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த சம்பவம் நாடு தழுவிய மருத்துவர்கள் போராட்டத்துக்கு வழிவகுத்தது. எய்ம்ஸ் மற்றும் சஃப்தர்ஜங் உள்பட தில்லியின் பல மருத்துவமனைகள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை அடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனையின் உறைவிட மருத்துவர்கள் சங்கம் ஆர்டிஏ, டாக்டர் ராம் மனோகர் லோகியா மருத்துவமனை, புதுதில்லியில் உள்ள இந்திரா காந்தி மருத்துவமனை ஆகியவை பதினோரு நாள்கள் நடத்தி வந்த வேலைநிறுத்தப் போராட்டத்தை திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக எய்ம்ஸ் மருத்துவமனையின் உறைவிட மருத்துவர்கள் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: நாட்டின் நலன் மற்றும் மருத்துவ சேவையை கருத்தில் கொண்டு ஆர்டிஏ எய்ம்ஸ் புதுதில்லி பதினோரு நாள்கள் நடத்தி வந்த வேலை நிறுத்தப் போராட்டத்தை திரும்பப் பெற முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முடிவு உச்ச நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை தொடர்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் உள்ள சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பு சார்ந்த பிரச்சினையை நிவர்த்தி செய்ததற்காக உச்ச நீதிமன்றத்திற்கு எங்களது மனப்பூர்வமான தெரிவித்துக் கொள்கிறோம். பாராட்டுகளை. பிரச்சினைகளை சரி செய்ய தேசிய பணிக்குழுவை நியமித்ததற்காக உச்ச நீதிமன்றத்தை பாராட்டுகிறோம். உச்ச நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவுகளை அதிகாரிகள் கடைபிடிக்க வேண்டும். பாதுகாப்பு வழிகாட்டுதலை அமல்படுத்தும் வரை பணி நேரத்திற்குப் பிறகு எங்கள் போராட்டத்தை நாங்கள் தொடர்வோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு